வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் 2024ஆம் ஆண்டோட ஒரு முடிவுக்கே வந்துட்டோம். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாங்களா? பொதுவாகவே எல்லா ராசிக்குமே வந்து அடுத்து 2025ல என்ன நடக்குமோ அது முன்கூட்டியே டிசம்பர் மாதத்துல ஒரு ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும், ஒரு தொடக்கம் வந்து ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்களா இருந்தாலும் முன்கூட்டியே தெரியும், கெட்ட விஷயங்களா இருந்தாலுமே முன்கூட்டியே தெரிய வரும் எல்லா ராசிக்குமே. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து விருச்சிக ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்களா? முதல்ல உங்களோட ராசி அதிபதி 9ஆம் இடத்துல நீச்சம் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஒண்ணு. இன்னொரு விஷயம் வந்து இன்னொருமே அர்த்தாஷ்டம சனி இருக்கிறாரு. பொதுவாகவே 2025ஆம் ஆண்டுல வந்து உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி இது எல்லாமே நம்ம வந்து வீடியோஸ் தனியா டீட்டெயில்டா போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 2025 ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆகக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஸோ அதை போய் பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு கிளியரா இருக்கும். சனி பயிற்சி உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும், குரு பயிற்சி எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டா கிளியரா போட்டிருக்கோம். ஸோ அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் வரும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. அதனால நீங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ வந்து என்னன்னா சனி பகவான்னா அர்த்தாஷ்டம சனியா தான் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அப்புறம் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிற, அப்படி 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. அப்புறம் குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. 3ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. இதுதான் வந்து கிரக நிலைகள் உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல. அப்ப வேலை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத விருச்சிக ராசிக்கு பார்க்கலாங்களா? டிசம்பர் மாதத்துக்கான பலன்கள் எப்படிங்கிறத. இப்ப வந்து வேலை தொழில் அப்படின்னா 10ஆம் அதிபதி பார்க்கணும். 10ஆம் அதிபதி சூரியனா வருவார். 10ஆம் அதிபதி வந்து உங்களோட ராசியிலே இருக்கிறாரு. யாரு? சூரியன். சூரியன் வந்து உங்களோட ராசியிலே இருக்கிறாரு. புதனும் இருக்கிறாரு. புதன் யார் அப்படின்னா வந்து 8ஆம் அதிபதி அவர் தான், 11ஆம் அதிபதி அவராக தான் வருவாரு. அப்போ 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்றாங்க. அப்ப வேலை தொழில அற்புதமான ஒரு மாற்றம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து குரு பகவான் வந்து பார்வையால வந்து சூரியனையும் புதனையும் பார்த்துறாரு. 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் உங்களோட ராசியை வந்து பார்த்துறாரு குரு பகவான். இது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே அற்புதமா ஏற்படும். உங்களுக்கு லாபம் அதிகமா ஏற்படும். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் உங்களுக்கு வேலைன்னா எப்படி லாபம்னா ப்ரமோஷன் இந்த மாதிரி இன்கிரிமெண்ட்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு கரெக்டா உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து தொழில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ். என்ன காரணம் என்ன அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி விலகிறாரு உங்களுக்கு இந்த மார்ச் மாசம், அதாவது அப்கமிங் மார்ச் 2025 இருந்து அர்த்தாஷ்டம சனி விலகிடுறாரு. சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. அதனால ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் இனிமேல தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னல. அதனாலதான் டிசம்பர்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம் கண்டிப்பா. அடுத்து வந்து மார்கழி மாசம் டிசம்பர் 16ஆம் தேதி வந்து உங்களுக்கு சூரியன் வந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதுவும் அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா வேலை தொழில வருமானத்துல சூப்பரா இருக்கு, அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். உங்களுக்கு டிசம்பர் மாதம் முழுக்க ஒரு அற்புதமான யோகம் இருக்குது. நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு முயற்சி, பெரிய முயற்சி, ஒரு புதிய முயற்சி வந்து எடுக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா வந்து 4ல சனி பகவான் இருக்கிறாரு, அந்த ஒரு தடை கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அதனால புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம். இன்னொரு பக்கம் வந்து சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. இதனால வந்து புதிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கை கொடுக்காது அப்படின்னே சொல்லாம ஒரு தடை ஏற்படும். அதனால இருக்கிற விஷயத்தை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது அற்புதமான ஒரு யோகத்தை செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து ஹெல்த் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா வந்து ஹெல்த்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார்.
உங்களோட ராசி அதிபதி வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறாரு. அடுத்து 5ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து 4ஆம் இடத்துல சனி வந்து உடற்பயிற்சி செய்யலைன்னா நீங்க முடிஞ்சீங்க. அதனால ஹெல்த்தை வந்து கரெக்டா வச்சுக்கணும். சோம்பேறித்தனம் பட்டுட்டு ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஹெல்த்ல ஒரு கவனம் வேணும். அப்போ ஃபிட்னஸா எக்ஸசைஸ், meditation, யோகா இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா வந்து ஒரு மைண்டும் கிளியரா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஹெல்த்தும் ஓரளவுக்கு சூப்பரா இருக்கும். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வயிறு சார்ந்த பகுதிகளை ட்ரபிள் கொடுத்துட்டே இருப்பார். அதனால வயிறு சார்ந்த பகுதிகளை உண்ணாம இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரலாம். அதுல இருந்து ரெடியா இருந்துக்கோங்க. அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் உங்களோட ராசி அதிபதி இருக்கிறதுனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி ஒர்க்ல வந்து ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஒர்க்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதுனால அந்த ஒரு டிப்ரெஷன், ஓவர் ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். அப்ப அந்த ஸ்ட்ரெஸ், இந்த வயிறு சார்ந்த பகுதிகள், இந்த கொஞ்சம் எக்ஸசைஸ், meditation, கொஞ்சம் யோகா மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஈஸியாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். உண்ணாமே சனி 4ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் ஹெல்த்ல, அதை மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து குடும்பம்னு எடுத்துக்கிட்டா 2ஆம் இடம் வந்து கிளியரா இருக்கு. அதனால குடும்பத்துல எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. அவர் வந்து 7ஆம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால வீண் விரயங்கள் சில டைம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ குடும்பத்துக்காக வீண் விரயங்கள், உங்களோட பார்ட்னர் ஒய்ஃபா இல்ல ஹஸ்பண்ட் அவங்களோட வீண் விரயங்கள் வந்து ஏற்படலாம். குடும்பத்துல வேற எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. காரணம் 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய ஒரு பாதிப்பு வராது அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே, ஃபேமிலி வந்து ஓரளவுக்கு ஓகே. அடுத்து ரிலேஷன்ஷிப், இந்த மேரேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா திருமணம் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். உங்களோட ராசி அதிபதி வந்து 9ஆம் இடத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறாரு. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். இது வந்து தடையை தான் காட்டுது. உங்களுக்கு எல்லா பக்கமே வந்து எல்லாமே இருந்து அந்த வரனை வந்து கரெக்டா வந்து தேர்ந்தெடுக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு போய் விடும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இருந்துமே எனக்கு இல்ல, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு டவுட் ஆயிருக்கு, இல்ல இன்னும் கொஞ்சம் பார்க்கலாமே, இல்ல என்னால கரெக்டா சொல்ல முடியலையே, 100% இது இவங்க தான் அப்படின்னு ஓகே அப்படின்னு சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள இருப்பீங்க அப்படின்னு சொல்ல ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள மாட்டிக்குவீங்க. கரெக்டா என்னால 100% ஓகே அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இந்த டிசம்பர் மாதத்துல மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால வந்து இந்த டைம் ஃப்ரேம்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த மந்த் வந்து ப்ரொசீட் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எஜுகேஷன்ல பாத்துட்டோம்னா சூரியன் புதன் வந்து உங்களோட ராசியிலே இருக்கிறாங்க. ஜென்ம ராசியிலே விருச்சிக ராசியிலே இருக்கிறாங்க. இதனால வந்து இந்த படிக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நான் இன்ஜினியர் ஆகணும், அடுத்த நாள் வந்து நான் டாக்டர் ஆகணும், அடுத்த நாள் வந்து நான் ஏரோநாட்டிக்கல்ல ஏதாவது இது பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து அடுத்த நாள் வந்து கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேர்ல நான் போகணும் அப்படிங்கிற நிறைய தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த டைம் ஃப்ரேம்ல அந்த நிறைய எண்ணங்கள் கன்ஃபியூஷன்ல இருக்கிறப்ப வந்து நீங்க எந்த ஒரு முடிவுமே எடுக்காதீங்க. நீங்க வந்து கிளியரா இருக்கிற முடிவெடுங்க. மற்றபடி வந்து இந்த முடிவுல தான் இப்படி ஒரு ஒரு குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் உங்களுக்கு ராசி அதிபதி 9ஆம் இடத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறதுனால இந்த ஒரு குழப்பங்கள், நான் இன்னைக்கு இதுவாகணும், நாளைக்கு நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு இந்த எக்ஸாம் கிளியர் பண்றதாகட்டும் படிக்கிறதெல்லாம் சூப்பரான ஒரு முன்னேற்றம். காரணம் உங்களோட ராசியிலே சூரியன் புதன் புதாதித்ய யோகம் குரு பாத்துறாரு. இதனால அற்புதமான ஒரு யோகம், கிளியர் பண்ற எக்ஸாம், கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய அற்புதமான அமைப்பு இருக்கு. ஆனா ஒரு முடிவெடுக்கிறதுக்கான அடுத்த ஃபியூச்சருக்காக பிளான் பண்ணணும் அப்படின்னா நீங்களா முடிவெடுத்தீங்கன்னா அது கரெக்டா வராது. அதை மட்டும் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் கொடுக்கும். அப்ப கன்ஃபியூஷனா இருக்கிறப்ப ஒரு முடிவெடுக்க வேண்டாம் அப்படிங்கறத நான் சொல்றேன். அடுத்து வந்து இல்லத்தரசிகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 2ஆம் இடம் கிளியரா இருக்கு, சுத்தமா இருக்கு. அடுத்து 7ஆம் அதிபதியும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து ஸோ ஒன்றும் பெருசா பாதிப்பு இல்லை, குடும்பத்தை அப்படியே எடுத்துட்டு போயிடலாம், ஒன்றும் இல்லை ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அது எப்படி சொல்றது, அதாவது இருந்தும் அதாவது அந்த அளவுக்கு சந்தோஷம் இல்லை, அந்த அளவுக்கு அப்படிதான் அந்த அளவுக்கு ஃபுல் சாட்டிஸ்பிகேஷன் இல்லை குடும்பத்துல, அந்த மாதிரிதான் இருக்கும். காரணம் 4ஆம் இடத்துல சனி பகவான் கடைசி 2.5 வருஷம் இருந்து படாத பாடு படுத்திருப்பாரு. அர்த்தாஷ்டம சனியா இருந்து உங்களை படாத பாடு படுத்திருப்பாரு. ஸோ இனிமேல் வந்து வரக்கூடிய காலகட்டம் பொற்காலம்னே சொல்ல, பெருசா எந்த ஒரு தொந்தரவும் உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல இல்லத்தரசிகளுக்கு இல்லை, அப்படியே இருக்கும். வேலை தொழில வேலை செஞ்சுட்டு இருக்கிற நபர்களா இருந்தீங்கன்னா அது அற்புதமான ஒரு முன்னேற்றம், பொருளாதாரத்தில் லாபம் வரும். சில டைம் வீண் விரயங்கள் ஏற்படும் உங்களோட பார்ட்னர்னால, அதை மட்டும் நீங்க கம்மி பண்ணிக்கிட்டாவே போதும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்னதான், ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. 4ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். உங்களோட ராசி அதிபதி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சிருக்காரு 9ஆம் இடத்துல. இதனால வந்து தேவையில்லாம உங்களுக்கு அந்த எல்லாமே ஓகே, உங்களுக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் வருமானமாகட்டும் எப்படியோ ஓரளவுக்கு வந்து அடிச்சு பிடிச்சி மேல வந்துருவீங்க. பட் ஹெல்த்ல தான் படாத பாடு பட்டுட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் 4ஆம் இடத்துல சனி இருந்துட்டு அது ஏதோ ஒரு ஹெல்த்ல ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. பட் சரியாயிரும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்த அப்கமிங் 2025ங்கிறது ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு ரேங்க்ல வரீங்க. விருச்சிக ராசி வந்து நல்ல ஒரு ரேங்க்ல வரீங்க. அதனால வந்து எந்த ஒரு பெரிய ஒரு பாதகமும் உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதத்துல ஏற்படாது. ஸோ அப்ப ஹெல்த்ல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்துட்டா கூடுதல் கவனம் வேணும். வயிறு சார்ந்த பகுதிகளாகட்டும், உங்களுக்கு சாப்பிட்ற விஷயத்துல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் வந்து இந்த கரெக்டான டைம்ல சாப்பிட்றது நல்ல ஒரு சூப்பரான விஷயம். இல்லைன்னா அல்சர் இந்த மாதிரி கிரியேட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ஓவர் பிரஷர், இந்த மாதிரி மன அழுத்தம் அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசி அப்படின்னா அதுல வந்து சந்திரன் வந்து நீசம் அடைஞ்சிருப்பார். அப்படிங்கிறதுனால வந்து சந்திரன் வலு இழுக்கிறதுனால அந்த மைண்ட் வந்து கிளியரா இருக்காது. அந்த குழப்பங்கள், அந்த ஒரு டிப்ரெஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப ஹை இல்ல ரொம்ப லோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டைம் ஃப்ரேம்ல இப்போ இந்த இருக்கிற இந்த டிசம்பர் காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரி மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ண தான் நான் ஆல்ரெடி வந்து யோகா, meditation இதெல்லாம் பண்ண சொன்னேன். அதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னாவே ஓரளவுக்கு கிளியரா வந்துடலாம். ஸோ அப்கமிங் டைம் ஃப்ரேமும் நல்லா இருக்கு. ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா வந்து டிசம்பர் மாதம் வந்து ஓகே, ஓரளவுக்கு ஓகே அப்படின்னே சொல்லிடலாம் விருச்சிக ராசி சார்ந்தவங்களுக்கு. அடுத்து அர்த்தாஷ்டம சனி விலகிறார், அதுவும் அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு சாதகமா வரக்கூடிய காலகட்டமா இருக்கு 2025ல. சரி, உங்களுக்கு டிசம்பரும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பெருசா பேடும் இல்ல, பெருசா குட்டுமே இல்ல, ஓரளவுக்கு மாடரேட்டா கடந்து போயிடலாம் டிசம்பர் மாதத்தை விருச்சிக ராசி சார்ந்தவங்களுக்கு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கரெக்டா இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டா ஹெல்த்ல மட்டும் கூடுதல் கவனம் தேவை. தேவையில்லாம வீண் விரயங்கள் ஏற்படும். திருமணமான முடிவுகள்ல இந்த மாதம் எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். வேற எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை, அற்புதமா இருக்கு. ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், நம்மளோட சேனல், நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.